மழை பருவமழைக்கு வந்து தமிழக அரசு எடுத்த நடவடிக்கை எப்படி பார்க்கணும்?
இல்லை, ஏற்கனவே திட்டமிட்டது, அதை எதிர்பார்க்காம இப்போ அதிகமான மழை வந்துருச்சு. அதுக்கான துரிதமான வேலைகள் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் சென்னையில் நான் இருக்கிற இடத்துல விட ஏற்கனவே தொடங்கப்பட்ட விஷயங்கள் எண்பது சதவீதம் முடிஞ்சிருச்சு. ஒரு சில இடத்துல கொஞ்சம் இருக்கு, அது வந்து சீக்கிரமா சரி பண்ணிடுவாங்க பெருமழை வரதுக்குள்ளங்கிற நம்பிக்கை இருக்கு.
வரக்கூடிய தேர்தல் எப்படி இருக்கும்?
அது உங்களுக்கும் எனக்குமே தெரியாது. ஏன்னா எந்த முறை எந்த வகையில இந்த தேர்தல் வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை கொடுக்க போகணும். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இந்த காலகட்டம். ஏன்னா காலையில கந்த சஷ்டி விழா பெருவிழா தொடங்க இருக்கிற ஒரு நேரத்தில் நாளைக்கு கும்பல் நிறைய இருக்கும், கூட்டம் நிறைய இருக்கும். நாளைக்கு தரிசனம் பண்ண வருங்கிற ஆசையில இன்னைக்கு இங்கே தங்கணுன்ட்டு வந்தோம். முத நாளே ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. ரொம்ப அருமையா நாளைக்கு எவ்வளவு மக்கள் வந்தாலும் அது ரொம்ப முறைப்படுத்தி அனுப்புற அளவுக்கு இன்னைக்கு வந்து ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து பார்க்கும்போது ரொம்ப ஃப்ரீயா பார்க்குறாங்க. ஆனால் நாளைக்கு காலையில ஒரு பெரும் மக்கள் திரள் இருக்கும். அதுக்குள்ள குழந்தைங்களை கூட்டி தூக்கிட்டு உள்ளுக்குள்ள வர முடியாதுங்கிற ஒரு சின்ன அச்சத்தோட இன்னைக்கு இரவே வந்து பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். மகிழ்ச்சியா இருக்கு. ஒரு பக்தர்களுக்கு எல்லா வசதிகளும் பண்ணியிருக்காங்க இங்க எல்லாருமே. அதே மாதிரி வந்து யாரும் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாம நேராக போய் எல்லாரும் சாமியை நின்று பார்க்குற அளவுக்கு ஏற்பாடுகள் இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதே மாதிரி வருகிற பக்தர்களும் நாளைக்கு ரொம்ப கட்டொழுங்கா இருந்தாங்கன்னா எல்லாருமே பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. முதல் முறையா என்னுடைய மகள்களோட வந்த முதல் ஆலயமா இது இருக்கு. ஏன்னா மகள்கள் பிறந்த பிறகு முதல்ல அவங்கள கூட்டிட்டு வந்தது முருகனுடைய ஆலயம் அப்படிங்கிறது மகிழ்ச்சியா இருக்கு. வாழ்த்துக்கள்.
மழை பருவமழைக்கு வந்து தமிழக அரசு எடுத்த நடவடிக்கை எப்படி பார்க்கணும்?
இல்லை, ஏற்கனவே திட்டமிட்டது, அதை எதிர்பார்க்காம இப்போ அதிகமான மழை வந்துருச்சு. அதுக்கான துரிதமான வேலைகள் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் சென்னையில் நான் இருக்கிற இடத்துல விட ஏற்கனவே தொடங்கப்பட்ட விஷயங்கள் எண்பது சதவீதம் முடிஞ்சிருச்சு. ஒரு சில இடத்துல கொஞ்சம் இருக்கு, அது வந்து சீக்கிரமா சரி பண்ணிடுவாங்க பெருமழை வரதுக்குள்ளங்கிற நம்பிக்கை இருக்கு. எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற நம்பிக்கை தான் இருக்கு.
இந்த திருமாவளவன் கார் சம்பந்தமா இப்போ வழக்கறிஞர் வந்து இது பண்ணாங்க, அந்த பிரச்சனை முன்னும் முடிவுக்கு வரல.
இந்த அரசியல் நம்ம ஆலயத்துக்கு அப்புறம் வச்சுக்கலாம்.
அரசு வந்து
ஏன்னா ஆலயத்துல வந்து எல்லாரும் மகிழ்ச்சியா வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாருமே கிடைக்கணுங்கிற ஒரு ஆத்ம திருப்திக்காண்டி வரும். இங்க வந்து அரசியல் பத்தி பேச வேணாம் நான் நினைக்கிறேன். ஏன்னா அரசியல் இருந்தாலும் ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் ஆஹ் இங்க எல்லாருக்குமே எல்லாருமே வந்து இணக்கமா ஆஹ் நான் கடந்து போறதுதான் ஒரு நல்ல மானுடத்தின் பண்பா இருக்குன்னு நான் நம்புறேன். அது யாரா இருந்தாலும் சரி, ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல கடந்து போக கத்துக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
வரக்கூடிய தேர்தல் எப்படி இருக்கும்?
அது உங்களுக்கும் எனக்குமே தெரியாது. ஏன்னா எந்த முறை எந்த வகையில இந்த தேர்தல் வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை கொடுக்க போகணும் போகுது. ஆனால் வருகிற தேர்தலுக்கு இத்தனை வருடம் வந்த தேர்தலை விட வருகிற தேர்தலுக்கு இப்பயே.